அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அன்னதான பிரபுவே உன்னை அடைந்திடுவோம் சரணம். அல்லல் நீங்கி உந்தனால் ஆனந்திக்கும் புவனம். உன்னருளால் எண்ணம் நிறைவேறும், உற்சாகம் எமக்கு வந்து சேரும். உன்னருளால் எண்ணம் நிறைவேறும், உற்சாகம் எமக்கு வந்து சேரும். அன்னதான பிரபுவே உன்னை அடைந்திடுவோம் சரணம். அல்லல் நீங்கி உந்தனால் ஆனந்திக்கும் புவனம். அன்னையை காக்க கொண்டு வந்தாய் புலிப்பாலை, உனக்கு அணிவித்திடுவோம் அழகுதவள் முத்துமாலை. அன்னையை காக்க கொண்டு வந்தாய் புலிப்பாலை, உனக்கு அணிவித்திடுவோம் அழகுதவள் முத்துமாலை. புண்ணியனே நீ புரிந்திடுவாய் பல லீலை, பூங்காவனத்தானே உன்னால் வரும் சுபவேளை. பூங்காவனத்தானே உன்னால் வரும் சுபவேளை. அன்னதான பிரபுவே உன்னை அடைந்திடுவோம் சரணம். அல்லல் நீங்கி உந்தனால் ஆனந்திக்கும் புவனம். மின்னுவாய் மலையில் மகர ஜோதியாய் நீயே, மீட்டுவோம் உனது புகழ்பண் கேட்டு மகிழ்வாயே. மின்னுவாய் மலையில் மகர ஜோதியாய் நீயே, மீட்டுவோம் உனது புகழ்பண் கேட்டு மகிழ்வாயே. இன்னலை நீக்கி இன்பமதை அருள்வாயே. இன்னலை நீக்கி இன்பமதை அருள்வாயே. இனிய நீ புனித நெறியணியாய் திரள்வாயே. இனிய நீ புனித நெறியணியாய் திரள்வாயே. அன்னதான பிரபுவே உன்னை அடைந்திடுவோம் சரணம். அல்லல் நீங்கி உந்தனால் ஆனந்திக்கும் புவனம். உன்னருளால் எண்ணம் நிறைவேறும், உற்சாகம் எமக்கு வந்து சேரும். அன்னதான பிரபுவே உன்னை அடைந்திடுவோம் சரணம். அல்லல் நீங்கி உந்தனால் ஆனந்திக்கும் புவனம், ஆனந்திக்கும் புவனம். நன்றி, வணக்கம்.